السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஈமானை நாம் அடைய வேண்டும் என்றால் ஈமானுடைய கிளைகளில் உள்ள பகுதிகளை நாம் கட்டாயம் எமது வாழ்க்கையிலே பின்பற்றி நடக்க வேண்டும். அதில் மிக முக்கியமானது கண்ணுக்கு தெரியாத விடயங்களை நாம் நம்ப வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும். இது ஈமானில் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பகராவை ஆரம்பிக்கும் பொழுது ஹுதல்லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் ஹிதாயத்தாக அமையும் என்று சொல்லிவிட்டு, முத்தகீன்கள் என்றால் யார்? அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை, அன்சீனான விடயங்களை, கண்ணுக்கு தெரியாத விடயங்களை அவர்கள் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று முதலாவது முத்தகீன்களுடைய பண்பை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கின்றான். அல்லாஹ் சூரத்துல் பகராவை இப்படிப்பட்ட விடயத்தை வைத்து ஆரம்பித்து முடிக்கும் பொழுதும் ரசூலும் ஈமான் கொண்ட மக்களும் எப்பொழுதும் அல்லாஹ்வையும் கண்ணுக்கு தெரியாத மலக்குமார்களையும் ரசூல்மார்களையும் மறுமை நாளையும் நம்புவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி முடிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஆச்சரியமான முறையிலே ஈமான் கொண்டவர்கள் யார் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், மலக்குமார்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மலக்குமார்கள் எப்படி இவர்கள் ஆச்சரியமான படைப்பாக முடியும்? அல்லாஹ் அவர்களை ஈமான் கொள்வதற்கென்றே படைத்திருக்கின்றார், அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கென்றே அல்லாஹு தஆலா படைத்திருக்கின்றார். சஹாபாக்கள் சொன்னார்கள், நபிமார்களாக இருக்க முடியும். நபிமார்கள் அவர்களுக்கு வஹி கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ் வஹியுடைய செய்திகளை கொடுத்து அவர்களை உயர்த்தி இருக்கின்றான் சொல்லப்பட்டது. சஹாபாக்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள் நபிமார்களுடன் நபியுடன் இருக்கின்றார்கள், வஹி இறங்குவதை பார்க்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஈமான் ஆச்சரியமான முறையிலே ஈமான் கொண்டவர்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய உங்களுக்கு பின்னால் வருவார்கள். அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய வஹியை பார்ப்பார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை பார்ப்பார்கள். அவர்கள் கண்ணுக்கு தெரியாமலே அதை பார்த்து நம்புவார்கள், அதை முழுமையாக தனது வாழ்க்கையிலே பின்பற்றி நடப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக ஆச்சரியமான முறையிலே ஈமான் கொண்டவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். நபியை யார் நேரடியாக பார்த்து ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு ஒரு சுப செய்தி உண்டாகட்டும்.
யார் நபியை பார்க்காமல், வஹி இறங்குவதை பார்க்காமல் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு தூபா வதூபா சும்ம தூபா லிமன் ஆமன பி வலம் யரௌனி, என்னை பார்க்காமல் என்னை யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு மூன்று சுப செய்தி உண்டாகட்டும், பாக்கியம் உண்டாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். புகாரி முஸ்லிமிலே வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். மலக்குமார்களை அல்லாஹு தாலா பூமிக்கு அனுப்புகின்றார். அவர்கள் பூமிக்கு வந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மக்களை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஏதாவது இடத்திலே மக்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்தால், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தினால் அவர்களுடன் உட்காருகின்றார்கள், அவர்களை மூடிக்கொள்கின்றார்கள். முதலாவது வானம் வரைக்கும் அவர்களை மூடி அவர்களை கண்ணியப்படுத்துகின்றார்கள். மலக்குமார்கள் திரும்பிச் செல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், எனது அடியார்களை நீங்கள் எப்படி கண்டீர்கள்? மலக்குமார்கள் சொல்வார்களாம், யுஸப்பிஹூனக், யா அல்லாஹ் உன்னை தஸ்பீஹ் செய்கின்றார்கள், சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கின்றார்கள். வயுகப்பிரூனக், உன்னை தக்பீர் செய்கின்றார்கள், அல்லாஹு அக்பர் என்று சொல்கின்றார்கள். வயஹ்மதூனக், யா அல்லாஹ் உன்னை அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்கின்றார்கள். வயுமஜ்ஜிதூனக், உன்னை பரிசுத்தப்படுத்துகின்றார்கள் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் கேட்கின்றானாம், என்னை பார்த்தார்களா அவர்கள்? மலக்குமார்கள் சொல்வார்களாம், இல்லை யா அல்லாஹ் உன்னை பார்க்கவில்லை. என்னை பார்த்தால் எப்படி அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். மலக்குமார்கள் சொல்வார்களாம், யா அல்லாஹ் உன்னை பார்த்தால் இதைவிட அதிகமாக உன்னை வணங்குவார்கள், உன்னை அதிகம் தஸ்பீஹ் செய்வார்கள், உன்னை புகழ்வார்கள், நீ விரும்பக்கூடிய காரியத்தை செய்வார்கள் என்று அந்த மலக்குமார்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹு தாலா கேட்கின்றான், அவர்கள் எதை கேட்கின்றார்கள்? மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், சொர்க்கத்தை கேட்கின்றார்கள். சொர்க்கத்தை பார்த்திருக்கின்றார்களா? இல்லை, சொர்க்கத்தை அவர்கள் பார்த்ததே இல்லை. சொர்க்கத்தை பார்த்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கின்றார். மலக்குமார்கள் சொல்வார்களாம், யா அல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்தால் இதைவிட அதிகமாக வணங்குவார்கள், அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி அவர்கள் முயற்சி செய்வார்கள் யா அல்லாஹ். அல்லாஹு தாலா கேட்கின்றானாம், எதை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றார்கள்? நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றார்கள். நரகத்தை பார்த்திருக்கின்றார்களா? இல்லை யா அல்லாஹ். பார்த்தால் என்ன செய்வார்கள்? நரகத்தை பார்த்தால் இதைவிட அதிகமாக பயந்து நரகத்தை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிப்பார்கள் என்று மலக்குமார்கள் சொல்கின்றார்களாம். அல்லாஹு தாலா சொல்கின்றானா, நீங்கள் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள், நான் அவர்களது பாவங்களை மன்னித்து விடுகின்றேன். ஒரு மலக் சொல்கின்றாராம், யா அல்லாஹ் நாங்கள் சென்ற அந்த சபைக்கு ஒரு மனிதர் வந்தார், அவர் திக்ரு செய்வதற்கு வரவில்லை, உலகத்துடைய ஒரு காரியம் ஒருவரிடத்தில் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டித்தான் வந்தார் யா அல்லாஹ் என்று ஒரு மலக் சொல்கின்றாராம். இந்த நேரத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றானாம், ஹுமுல் ஜுலசா, இவர்கள் அனைவரும் ஒரே சஃபையிலே உட்கார்ந்தவர்கள். லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும், அவர்களுடன் யார் உட்காருகின்றாரோ அவர் கூட நஷ்டமடைய மாட்டார். உலகத்துடைய காரியத்துக்காக வேண்டி வந்தாலும் இவர்களிடத்தில் அல்லாஹ்வை பற்றி, மறுமை நாளை பற்றி அவர்கள் காணாத விடயத்திலே முழுமையான நம்பிக்கை உடையவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுடன் சேரக்கூடியவர்களும் நஷ்டமடைய மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான் என்ற ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மறைவானவற்றை நம்புவதிலே போட்டித்தன்மை, கம்படிஷன் இருக்க வேண்டும். அந்த போட்டியிலே வெற்றி பெற்றவர்கள் தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. சித்தீக் என்றால் என்ன? கண்ணுக்கு தெரியாத ஒரு விடயம் வரும் பொழுது அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல், எந்த ஒரு ஒப்ஜெக்ஷனும் மனதில் ஏற்படாமல் முதலாவது தடவையிலேயே, ஃபர்ஸ்ட் டைம்லேயே நம்ப வேண்டும். இவருக்கு பேர் தான் சித்தீக். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது ஈமான் கொண்டவர்கள். முழு மனிதர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மெசேஜை அவர்கள் நிராகரித்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டாரா, நம்ப தயாராக இருக்கின்றேன். ஒவ்வொரு கட்டத்திலும் முதலாவது ஈமானிலே போட்டி போட்டு முதல் இடத்தை பெற்றவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதனால் அவர்கள் சித்தீக் என்ற பட்டத்தை பெற்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஈமானில் மிக முக்கியமான பகுதி கண்ணுக்கு தெரியாத விடயத்தை நம்ப வேண்டும். நடந்த சில நிகழ்வுகளை குர்ஆன் சொல்லி இருக்கின்றது. அந்த நிகழ்வுகளை நாம் பார்க்காவிட்டாலும், அதில் நாம் எட்டனாக விட்டாலும், நாம் அதை பார்த்ததை போன்று நம்ப வேண்டும். இதற்கு பின்னால் நடக்கப் போகின்ற காரியங்கள் இருக்கின்றது. மௌத்துடைய செய்திகள், கியாமத்தை பற்றிய செய்திகள், மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை அனைத்தும் கண்ணுக்கு தெரியாத விடயம். இவைகளை நம்ப வேண்டும். நாளை மறுமை நாளையிலே நரகத்துக்கு ஒரு கூட்டம் செல்லும் பொழுது அவர்களது ஆசை எப்படி இருக்கும் என்றால், நாங்கள் பார்த்து விட்டோம், இப்பொழுது மீண்டும் சென்று நம்பிவிட்டு வரப்போகின்றோம். கண்ணுக்கு தெரியாத நரகத்தை இப்பொழுது கண்ணால் பார்த்து விட்டோம், இப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும், நாங்கள் நம்பிவிட்டு வரப்போகின்றோம் என்று அந்த மனிதர்கள் கேட்பார்களாம். அல்லாஹு தாலா சொல்கின்றான், இல்லை, முடியாது, அதன் சந்தர்ப்பம் நேரம் முடிந்து விட்டது. இவர்கள் மீண்டும் உலகத்துக்கு சென்றாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். எனவே ஈமானில் மிக முக்கியமான பகுதி கண்ணுக்கு தெரியாத விடயத்தை கண்ணால் பார்ப்பதை விட நாம் ஆழமாக நம்புவது. அல்லாஹ் இப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்ட சித்தீகீன்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.